ஒரு ஊர்ல ஒரு பழைய சிவன் கோயில் இருந்துச்சு. அந்த கோவில் ரொம்பவும் மகிமை வாய்ந்தது. அதனால அந்த ஊர் ஜனங்க மட்டும் இல்லாம சுத்தி இருக்கிற அத்தனை ஊர் ஜனங்களும் அந்த கோவிலுக்கு வந்து கோவிலுக்குள்ள இருக்கிற சிவனையும் பார்வதியும் தரிசிச்சுட்டு போவாங்க. அந்த கோவிலுக்கு ஒரு பூசாரி இருந்தாரு. அவருடைய பேரு நீலகண்டன். அவரு உயர்ந்த குலத்தை சேர்ந்தவங்கள மட்டும்தான் கோவிலுக்குள்ளேயே சாமிய பார்க்க விடுவாரு. அவரு அந்த நிபந்தனைய போட்டதுனால அந்த ஊர்ல இருக்கிற ஒசந்த ஜாதி மக்கள் மட்டும்தான் அந்த கோவிலுக்குள்ள போக முடியும். பாவம், தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவங்க யாருமே அந்த கோவிலுக்குள்ள போகவே முடியாது. அப்படி தாழ்ந்த குலத்துல பிறந்த வீரையா அப்படிங்கிற ஒருத்தன் சிவன் அப்புறம் அன்னை பார்வதியுடைய ரொம்ப பெரிய பக்தனா இருந்தான். அவன் எப்படியாவது சிவன் கோயிலுக்குள்ள இருக்கிற சிவனையும் அன்னை பார்வதியையும் தரிசிச்சு அவன் செஞ்ச நைவேத்தியத்தை வச்சு பூஜை செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான்.
நான் சின்ன வயசுல இருந்து இங்கேயே இருந்தாலும் இங்க இருக்கிற சிவன் கோயிலுக்குள்ள நான் போனதே கிடையாது. எங்க குலத்தை சேர்ந்தவங்கள கோயிலுக்குள்ள யாருமே விட மாட்டாங்க. இந்த கவலை எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஊர்ல நிறைய பேருக்கும் இருக்கு.
ஆமாங்க, நீங்க சொல்றத என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ஊரோட நிபந்தனையை தாண்டி நம்ம கோயிலுக்குள்ள போனா நமக்கு தண்டனை கிடைக்கும்ல. அதனாலதான் அந்த கோவிலை பார்க்க கூட எல்லாரும் பயப்படுறாங்க.
என்னைக்காவது ஒரு நாள் இந்த கட்டுப்பாட்டை நாம மாத்தணும். கடவுள் உயர்ந்த குலத்தவனுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, எல்லா குலத்தவருக்கும் சொந்தமானவர் தான்.
அப்படி கவிதா வீரையா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் கோவில்ல நீலகண்டன் இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தான்.
சேச்சே, வரும்போதே அந்த தாழ்ந்த குலத்தவங்கள பார்த்துட்டு தான் வந்தேன். பார்த்ததாலேயே என்னோட புனிதத்தை நான் இழந்துட்டேன். இப்பவே கிணத்துக்கிட்ட போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் கோவிலுக்குள்ளேயே நுழையணும்
அப்படின்னு நீலகண்டன் ரொம்பவே கோவமா கோவில்ல இருக்கிற கிணத்துக்கு பக்கத்துல வந்தான். கிணத்துல இருக்கிற தண்ணியை எடுத்து அவன் அவன் உடம்பு மேல ஊத்திக்கிட்டான். அப்படியே ஈர துணியோடவே அவன் கோயிலுக்குள்ள போனான். அப்போ நீலகண்டனுடைய மனைவி சுலோச்சனா இப்படி கேட்டாங்க, என்னங்க இது, வீட்ல இருந்து வரும்போது குளிச்சுட்டு தானே வந்தீங்க, அப்புறம் மறுபடியும் ஏன் கிணத்துல போய் குளிச்சுட்டு வரீங்க? இது என்ன புது ஆச்சாரமா?
புது ஆச்சாரமும் கிடையாது, பழைய ஆச்சாரமும் கிடையாது. வர்ற வழியில அந்த தாழ்ந்த குலத்தவங்கள பார்த்துட்டேன். அதனாலேயே என்னோட சுத்தம் போயிடுச்சு. அதனால தான் நான் போயிட்டு முதல்ல குளிச்சுட்டு வந்தேன். என்ன இருந்தாலும் சிவனுக்கு அபிஷேகம் பண்றவன் இல்லையா, நான் சுத்தமாக இருக்க வேண்டாமா?
சரியா போச்சுங்க. ஒரு ஊருன்னு இருந்தா எல்லா குலத்தை சேர்ந்தவங்களும் அந்த ஊர்ல இருப்பாங்க தான். ஒருத்தங்க ஒருத்தங்க ஒன்னாதான் பழகுவாங்க. எல்லாரும் கலந்து வாழ்ற உலகம்தான் இது. இந்த காலத்துலயும் இந்த மாதிரி எல்லாம் நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னா உங்களை என்ன சொல்றது அப்படின்னே எனக்கு புரியல.
அப்படி சுலோச்சனா எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் நீலகண்டன் மட்டும் அத கேட்கவே மாட்டான். எப்ப பார்த்தாலும் குலம் குலம்னு சொல்லிக்கிட்டே அவன் சுத்திக்கிட்டு இருப்பான். அப்படியே அவன் தினமும் கும்பிடுற அந்த சிவனும் வரோன்னு ஒண்ணு கொடுத்தா அதை அவனுக்கு மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னு சுயநலமா யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் நீலகண்டன் சிவனோட கோயில்ல அபிஷேகத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ரொம்பவும் பக்தியோட அபிஷேகத்தை செஞ்சு முடிச்சான். அப்படி அபிஷேகம் செஞ்ச அந்த தண்ணிய ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே வந்தான்.
நம்ம ஊர்ல தண்ணிக்கு எந்த பஞ்சமும் இல்லையே, அப்புறம் நீங்க ஏன் இந்த தண்ணியை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? முட்டாள், இது ஒன்றும் தண்ணி இல்லை. கங்கா ஜலத்தால அந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். அந்த தீர்த்தத்தை தான் ஊர்ல எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படியா? சிவனுக்கு அபிஷேகம் பண்ண தண்ணியா? அப்படின்னா எனக்கும் கொடுங்க. அந்த தண்ணியை எங்க வீட்டில் தெளிக்கிறேன். எங்க வீடும் கைலாயமா மாறிடும். இல்ல இல்ல, உன்ன மாதிரி ஆட்கள்லாம் இந்த புனிதமான தண்ணியை பார்க்க கூட கூடாது. இதெல்லாம் எங்களை மாதிரி ஆட்களுக்கு மட்டும்தான், உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கிடையாது. கடவுள் எல்லாருக்குமானவர் தானே. எங்களுக்கும் இதை கொடுத்தா என்ன ஆயிட போகுது? எங்களை உருவாக்குனதும் அதே கடவுள் தானே. உண்மைதான், அந்த கடவுள் தான் எல்லாத்தையும் உருவாக்குனாரு. அந்த கடவுள் எங்களை மாதிரி நல்லவங்களை படைக்கும்போது உங்களை மாதிரி கெட்டதையும் படைச்சிடுறாரு. நாங்க அமிர்தம்னா நீங்க விஷம். உங்களுக்கும் எங்களுக்கும் அவ்வளவு வித்தியாசம் இருக்கு
அப்படின்னு சொல்லி நீலகண்டன் அங்கிருந்து போயிட்டான். பாவம் வீரையாவோட குடும்பத்துக்கோ வீரையாவோட தெருவுல இருக்கிற எந்த குடும்பத்துக்கோ இந்த தண்ணியும் பிரசாதத்தையும் கொடுக்கல. அதனால அந்த குளத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் ரொம்பவே கவலைப்பட்டாங்க. வீரையாவும் ரொம்ப கவலையா அவனுடைய வீட்டுக்கு போனான். வீட்ல அவன் தினமும் கும்பிடுற சிவலிங்கத்துக்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான்.
என்ன சிவனே இது? ஒவ்வொரு நாளும் நாங்க ஏன் இவ்வளவு கொடுமையை அனுபவிக்கிறோம்? உங்களுக்கு அபிஷேகம் பண்ண அந்த தீர்த்தத்தை பார்க்கற அருகதை கூட எங்களுக்கு இல்லையா? இப்படி இருக்கும்போது நாங்க ஏன் உயிரோட இருக்கணும்? எனக்கு வாழவே விருப்பம் இல்லை. தயவு செஞ்சு என்ன நீ கூப்பிட்டுக்கோ. இந்த பழ போன உலகத்துல எனக்கு வாழ வேண்டாம்.
அப்படி வீரையா அவன் வீட்ல இருக்கிற லிங்கத்துக்கு முன்னாடி அழுதுகிட்டே உக்காந்துக்கிட்டு இருந்தான். இதை எல்லாத்தையுமே கைலாயத்திலிருந்து சிவன் பார்வதி கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஊர்ல ரொம்ப தவறுகள் நடக்குது ஐயனே. தினமும் நமக்கு பூஜை செய்யற அந்த நீலகண்டன் தான் இந்த தவறுகள் அத்தனைக்கும் காரணம்.
ஆமா பார்வதி, அவன் ஒவ்வொரு நாளும் எனக்கு நிறைய சேவைகளை செய்யறான். எனக்கு அபிஷேகம் பண்ணி ஹோமம் வளர்த்து அவன் நிறைய புண்ணியத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா நான் சாதாரண மனுஷங்களுக்குள்ளேயும் இருக்கிறன்றதையே அவன் மறந்துடுறான். மக்கள் சேவையே மகேசன் சேவைங்கிற விஷயத்தையே அவன் புரிஞ்சிக்கிறதே கிடையாது.
அவனுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு அறிவு இல்ல ஐயனே. அதனால நாம தான் புரியும்படி ஏதாவது செஞ்சாகணும்.
சரி, நானே அவனுக்கு பாடம் கத்துக் கொடுக்கறேன்.
அப்படி சிவனும் பார்வதியும் அந்த கோவிலை விட்டு வெளியில வந்துட்டாங்க.
அப்படி வெளியில வந்தவங்க அவங்களுடைய உண்மையான உருவத்துக்கு இல்லாம மாறு வேஷத்துக்கு உடனே மாறினாங்க. அப்படி சிவன் அன்னை பார்வதி பிச்சை எடுக்கிற உருவத்துக்கு மாறி ஊருக்குள்ள போனாங்க. அவங்க துணிகள் எல்லாம் அழுக்கா கிழிஞ்சு போயிருந்துச்சு. கையில ரெண்டு பேருமே திருவோடு வச்சிருந்தாங்க. அப்படியே ஒரு பழைய பைய தோள்ல போட்டுட்டாங்க. ஐயனே, நாம இப்படி பிச்சை எடுக்கிறவங்களா மாறினதுக்கான காரணம்தான் என்ன?
பூலோகத்துல இருக்கிற அத்தனை பேரும் நம்ம மேல அன்பையும் பக்தியையும் வச்சிருக்காங்க. இது நமக்கு தெரியும். ஆனா இந்த உலகம் ஏழைங்களை மதிக்கிறதில்ல. நாம பட்டாடைகளை உடுத்தி நிறைய நகைங்களையும் போட்டுக்கிட்டு வந்தோம்னா நம்மள கும்பிட்டு நமக்கு அபிஷேகம் செய்வாங்க. அதனால தான் இப்படி பிச்சைக்காரங்க உருவத்துல வந்திருக்கோம். பார்க்கலாம் நமக்கு யார் பிச்சை போடுறாங்கன்னு. யார் நமக்கு பிச்சை போடுறாங்களோ அவங்களோட கோரிக்கைகளை நாம நிறைவேற்றலாம்.
அப்படி சிவனும் அன்னை பார்வதியும் ஊர் முழுக்க சுத்தி பிச்சை எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அதனால மொத அவங்க நீலகண்டனுடைய வீட்டுக்கு போனாங்க. நீலகண்டன் அவங்கள பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டான்.
எவ்வளோ தைரியம் இருந்தா என் வீட்டுக்கே வருவ? யார் நீ? உனக்கு என்ன வேணும்? பார்க்கும்போதே தெரியலையா ஐயா, நான் பிச்சைக்காரன். இது என்னுடைய மனைவி. ரொம்ப நாளா பசியில தவிச்சுக்கிட்டு இருக்கோம், வறுமையில வாடிக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு கொஞ்சம் அரிசி இருந்தா கொடுங்க ஐயா. உன்ன மாதிரி ஒருத்தன் என் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னதே பெரிய பாவம். உனக்கு எதுவும் தர முடியாது. மரியாதையா இங்கிருந்து போயிடு, இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிடுவேன்
அப்படின்னு நீலகண்டன் சொன்னதுனால மாறு வேஷத்துல இருக்கிற சிவன் அன்னை பார்வதி ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து வந்துட்டாங்க. அப்படி அவங்க நீலகண்டனுடைய வீட்டை விட்டு வெளியில வந்த உடனே நீலகண்டனுடைய வீட்டுக்குள்ள இருந்த தங்கம், பணம், தானியம் எல்லாமே மறைஞ்சு போச்சு.
ஆச்சரியமா இருக்கு, திடீர்னு வீட்டில் இருந்த பணம், நகை, தானியமெல்லாம் எங்க போயிடுச்சு?
எனக்கு என்னமோ நம்ம வீட்டுக்கு பிச்சை எடுக்க வந்தவங்க சாதாரண ஆட்களாவே தெரியலங்க. அவங்க ஏதோ மகான்கள் மாதிரி தான் இருந்தாங்க. தயவு செஞ்சு போய் அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சுலோச்சனா சொன்னதுனால நீலகண்டனும் பிச்சை எடுத்துக்கிட்டு வந்த சிவனையும் அப்படியே அன்னை பார்வதியையும் தேடிக்கிட்டே போனான். அந்த நேரத்துல சிவன் அப்புறம் அன்னை பார்வதி ரெண்டு பேருமே வீரையாவோட வீட்டுக்கு போனாங்க.
ஐயா, யார் நீங்க? பார்க்கவே ரொம்ப பரிதாபமான நிலையில இருக்கீங்களே. நான் உங்களுக்கு எதனா உதவி செய்யணுமா ஐயா? ஏதாவது வேணும்னா சொல்லுங்க.
பார்த்த உடனேயே எங்க நிலைமைய புரிஞ்சுக்கிட்டதுக்கு உனக்கு ரொம்ப நன்றிப்பா. நாங்க ரொம்ப பசியோட இருக்கோம். தயவு செஞ்சு சாப்பிட ஏதாவது கொஞ்சம் சாப்பாடு தரியா? பாவம், இவங்க பார்க்கவே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சோ என்னவோ. வாங்க, நீங்களும் ஏழைகள் தான் போல. நாங்களும் ரொம்ப ஏழைகள் தான். சாப்பிட கொஞ்சம்தான் சாப்பாடும் இருக்கு. ஆனா அதெல்லாம் பரவாயில்ல, கொஞ்சம் சாப்பாடு இருந்தா என்ன, அதையே நம்ம எல்லாரும் சமாளிச்சு சாப்பிடலாம். அப்படி கவிதா வீட்டுக்குள்ள போய் இருக்கிற அரிசியில பாதி அரிசியை கொண்டு வந்து அன்னை பார்வதி பையில போட்டா. அப்படி அன்னை பார்வதியோட பைக்குள்ள அந்த அரிசி போன உடனே வீரையாவோட வீட்டுக்குள்ள தானியம், தனம், தங்கம் எல்லாமே வந்துருச்சு. இன்னொரு பக்கம் நீலகண்டன் பிச்சை எடுக்கிறவங்கள தேடிக்கிட்டே அப்படியே கொஞ்ச நேரத்துல வீரையாவோட வீட்டுக்கே வந்துட்டான்.
அட, திடீர்னு என் வீட்டுக்கு நகை, பணம், தானியமெல்லாம் எப்படி வந்துச்சு? நீங்க யாரு? உங்க முகத்தை பார்க்கும்போது எனக்கு நல்லாவே தெரியுது, நீங்க யாரோ மகானாதான் இருக்கணும்
அப்படின்னு வீரையா கேட்டதும் பிச்சை எடுக்கிற உருவத்துல இருந்த சிவன் பார்வதி ரெண்டு பேரும் அவங்களுடைய உண்மையான உருவத்துக்கு மாறினாங்க. அப்போ சிவனையும் பார்வதியையும் கண்ணெதிர்க்க பார்த்து அவங்க மூணு பேருமே ஆச்சரியப்பட்டாங்க.
சக மனிதனோட கஷ்டத்தை கூட புரிஞ்சிக்காதவனுக்கு நான் ஒரு ரூபாய் கூட கொடுக்கவே மாட்டேன். யார் மற்றவங்களோட கஷ்டத்தை கூட தன்னோட கஷ்டமா நினைச்சு உதவி செய்கிறாங்களோ அவங்களுக்கு துணையா இருப்பேன். அவங்களுக்கு தான் மகிழ்ச்சியையும் கொடுப்பேன்.
அதுல ஒரு பாகமா தான் நாங்க வீரையாவோட வீட்டை தன தானியத்துல நிரப்பணும். அதே மாதிரி நீலகண்டனுடைய வீட்டுல இருக்கிற தன தானியத்தை மறைய வச்சிட்டோம்.
சாமி, உண்மையிலேயே நான் பண்ணது பெரிய தப்பு தான். இனிமே மனிதர்களுக்குள்ள குலத்தை நான் பார்க்கவே மாட்டேன். எல்லார்கிட்டையும் மரியாதையா நடந்துக்கிறேன். ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் நான் உங்களையே பார்க்கறேன்
அப்படின்னு நீலகண்டனுக்கும் அறிவு வந்துருச்சு. சிவன் பார்வதி அவங்க எல்லாரையுமே ஆசீர்வாதம் பண்ணி அங்கிருந்து மறைச்சிட்டாங்க. அப்படி அந்த நொடியில இருந்து அந்த ஊர்ல எந்த ஒரு கட்டுப்பாடோ நிபந்தனையோ கிடையாது. ஜனங்க எல்லாரும் பக்தியோட சிவன் கோயிலுக்குள்ள போனாங்க. அதே பக்தியோட சிவனுக்கு பூஜையையும் செஞ்சாங்க. ஒரு ஊர்ல வீரையா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு அவனுடைய வயல், அவனுடைய வீட்டை விட்டா வேற உலகமே கிடையாது. வீரையா சிவனுடைய பெரிய பக்தனா இருந்தான். ஒவ்வொரு நாளும் சிவனுக்கு பூஜையை செய்யாம அவனுடைய நாள் ஆரம்பிக்காது.
காந்தம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இன்னைக்கு திங்கக்கிழமை, சிவனுக்கு பிரசாதம் படைக்கணும். பிரசாதத்தை தயார் பண்ணிட்டியா?
இல்லங்க, நான் எந்த பிரசாதத்தையும் செய்யவே இல்லையே. எனக்கு உடம்புக்கு கொஞ்சம் முடியல, அதனால நான் இப்பதான் எழுந்திருச்சு குளிச்சுட்டு தான் வந்தேன். எனக்கு கொஞ்ச நேரம் கொடுங்க, நான் இப்பவே போய் பிரசாதத்தை செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
உடம்புக்கு முடியலன்னு சொல்ற, இன்னைக்கு ஓய்வு எடுத்துக்கோ. நான் பேசாம பழங்களையும் வெண்ணெயையும் வச்சு சிவனுக்கு இன்னைக்கு பூஜை பண்ணிக்கிறேன். அப்புறமா வந்து உனக்கு நான் சமைச்சு தரேன்.
அப்படி வீரையா வீட்ல இருக்கிற பழங்களையும் வெண்ணெயையும் கொண்டு வந்து சாமிக்கு பிரசாதமா வச்சு படைச்சான்.
சாமி, எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் உன்னை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு துணையா என் கூடவே நீ எப்பவுமே இருக்கணும் சாமி. எனக்கு அப்பா அம்மா ரெண்டுமே நீ தான். அதே மாதிரி பிள்ளைங்களும் நீ தான். என்னை பாதுகாத்து நல்ல வழியில கூட்டிட்டு போற பொறுப்பும் உன்னுடையது தான்.
அப்படி வீரையா சிவன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தான். பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா வீரையா அவனுடைய மனைவிக்காக போய் சமைச்சான். அதுக்கப்புறமா வயலுக்கு வேலைக்கு கிளம்புனான்.
என்ன வீரையா, இன்னைக்கு நீ ரொம்ப அமைதியா இருக்கியே, என்ன விஷயம்? போன தடவை எனக்கு விளைச்சல்ல நல்ல லாபம் கிடைச்சது. அந்த லாபத்தை வச்சு எனக்கு இருந்த எல்லா கடனையும் அடைச்சிட்டேன். என்கிட்ட இப்போ பணம் இல்லை. ஆனா அதை நினச்சி நான் கவலைப்படலை. ஏன்னா எனக்கு இப்போ ஒரு ரூபா கூட கடன் இல்லை. இந்த வருஷமும் விளைச்சலை நல்லா விளைய வச்சு கொஞ்சம் பணம் சம்பாதிச்சாலும் அதுவே போதும். அப்படின்னா இந்த தடவையும் நீ நெல் அறுவடை தான் செய்ய போறியா? ஆமா ரங்கையா, அதுதான் எனக்கு லாபம் கொடுக்குது.
அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊரோட ஜமீன்தாரான ரமேஷ் அங்க வந்தாரு.
என்ன வீரையா, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஐயா, ஒன்றும் இல்லைங்க ஐயா. இந்த தடவை என்ன விவசாயம் பண்ணுறது, எதை போடுறதுன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஓஹோ, அதுக்குள்ள அடுத்த விளைச்சலுக்கு தயாராயிட்டீங்களா? சரி சொல்லுங்க, எவ்வளோ பணம் கடனா வேணும்? இல்லைங்க ஐயா, இந்த தடவை நான் கடன் வாங்கணும்னு நினைக்கல. போன தடவை கிடைச்ச லாபத்தில் கொஞ்சம் பணம் எடுத்து வச்சிருக்கேன். அந்த பணத்திலேயே இந்த தடவை விளைச்சலை விளைய வச்சுக்கிறேன். எனக்கு இந்த தடவை பணம் எதுவும் வேண்டாம். நல்லது, கடனே வாங்காம நீயே விவசாயம் பண்ற அளவுக்கு நீ வளர்ந்துட்ட போல. சரி பார்க்கலாம், எப்ப வரைக்கும் நீ கடன் வாங்காம இருக்கிறேன்னு.
அப்படின்னு சொல்லி ரமேஷ் அங்கிருந்து கிளம்பிட்டான். ரமேஷ் கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா இப்படி யோசிச்சான்.
என்கிட்டயே பணம் வேண்டான்னு சொல்றானா? இந்த ஏழைங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் பண தேவை வரத்தான் போகுது. அப்ப வருவான் இல்ல என்கிட்ட, அன்னைக்கு காமிக்கிறேன் நான் யாருன்றத.
அப்படின்னு ரமேஷ்க்கு வீரையா மேல ரொம்பவே கோவம் வந்துச்சு. வீரையா மட்டும் அன்னைக்கு நாள் பூரா அவனுடைய வயல்ல இருந்த களைச்செடிங்களை புடுங்கி போட்டு விவசாயம் செய்யறதுக்கு நிலத்தை உழுதுகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இருட்டானதோ வீட்டுக்கு போனான். அப்ப வீட்ல மயக்க போட்டு கீழே விழுந்திருந்த பொண்டாட்டிய பார்த்தான்.
ஐயோ காந்தம், என்னாச்சு உனக்கு?
அப்படின்னு முகத்துல தண்ணியை தெளிச்சு அவளை எழுப்ப முயற்சி பண்ணான். ஆனா எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் காந்தம் மட்டும் எந்திரிக்கவே இல்ல. உடனே வீரையா அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனான். அங்க இருக்கிற டாக்டர் காந்தத்தை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இப்படி சொன்னாரு.
இங்க பாருப்பா, உன் பொண்டாட்டி வயிறெல்லாம் புண்ணா இருக்கு. இன்னொரு 48 மணி நேரத்துல ஆபரேஷன் பண்ணியாகணும். வலி தாங்க முடியாம தான் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. நீங்க உடனே ஆபரேஷனுக்கு தேவைப்படுற 50,000 ரூபாயை தயார் பண்ணிட்டு வாங்க. நீங்க எவ்வளோ சீக்கிரம் பணம் கொண்டு வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் ஆபரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
அப்படி வைத்தியர் சொன்னதுனால வீரையா பணத்துக்காக அந்த ஊர்ல இருக்கிற ஜமீன்தார் ரமேஷ் கிட்ட போனான்.
என்ன வீரையா, இந்த ராத்திரி நேரத்தில் இங்கே வந்திருக்க? ஐயா, என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைங்க ஐயா. அவளுக்கு வைத்தியம் பண்ணணும். உடனே எனக்கு 50,000 ரூபாய் பணம் தேவைப்படுது. அது என்ன வீரையா, காலையில தானே என்கிட்ட பணம் இருக்கு, விவசாயத்துக்கு கூட எனக்கு பணம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பணம் வேணும்னு கேட்குற. இப்போ திடீர்னு பண தேவை வந்துடுச்சா என்ன? ஐயா, என்கிட்ட இருக்கிறது கொஞ்சோண்டு பணங்க ஐயா. ஆனால் ஆப்ரேஷனுக்கு தேவைப்படுற அளவுக்கு பணம் என்கிட்ட இல்லை. தயவு செஞ்சு கொஞ்சம் கடன் கொடுங்க. <laughs> காலையில் பெருமை பேசுன, இப்போ பாவமாக வந்து நிற்கிற. சரி, இந்தா எடுத்துக்கோ உனக்கு தேவைப்படுற பணம். ஆனால் மாதம் மாதம் ஒழுங்காக வட்டி பணத்தை கொடுத்துடணும். அதே மாதிரி சீக்கிரமாகவே அசலையும் திருப்பி கொடுக்கணும். நிச்சயமாக கொடுக்குறேங்க ஐயா. ஆபத்தில் உதவி பண்ணியிருக்கீங்க, உங்களை நான் மறக்க மாட்டேன்.
அப்படின்னு ரமேஷ்க்கு நன்றியை சொல்லி வீரையா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் கிட்ட கொடுத்தான். டாக்டர் ஆபரேஷனை பண்ணி காந்தத்தோட உயிரை காப்பாத்திட்டாங்க. அப்படி சில நாட்கள் ஹாஸ்பிட்டல்ல இருந்ததுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க.
காந்தம், உனக்கு இப்போ எப்படி இருக்கு? வலி ஏதாவது இருக்கா?
பரவாயில்லங்க, நான் நல்லாதான் இருக்கேன். ஆனா எனக்காக மறுபடியும் நீங்க கடன் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே இன்னும் நீங்க விவசாயத்தை கூட ஆரம்பிக்கவே இல்ல. என்னால எல்லாமே தடங்களா போயிடுச்சு.
அட, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உன்னை காப்பாத்துறது என்னோட கடமை இல்லையா? நீ எப்படியோ வீட்டுக்கு வந்துட்ட. நான் போய் வயல்ல வேலையை ஆரம்பிக்கிறேன்.
அப்படி வீரையா அவன் கையில இருந்த கொஞ்ச பணத்துல விவசாய வேலைகளை ஆரம்பிச்சான். ஒரு பக்கம் வயலுக்கு போய் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் உடம்பு முடியாம வீட்டுல இருக்கிற பொண்டாட்டியையும் அவன் நல்லபடியா பாத்துக்கிட்டான். இப்படியே நாட்களும் போச்சு.
அந்த வீரையா 2 மாசமா வட்டி பணத்தை கொடுக்கவே இல்லையே. ஒரு நாள் என்கிட்ட பணமே வேண்டான்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து கடன் கேட்டான். அப்படி பணத்தை வாங்கினா மாசம் மாசம் ஒழுங்கா வட்டி கொடுக்கணும்ல. என்கிட்ட இருந்து தப்பிச்சு அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். இப்ப காமிக்கிறேன் நான் யாருங்கிறத.
அப்படி அந்த ஊரோட ஜமீன்தார் ரமேஷ் பஞ்சாயத்து ஏற்பாடு பண்ணான். அந்த பஞ்சாயத்துக்கு வீரையாவ வர சொன்னான்.
என்னங்க ஐயா, என்ன வர சொன்னீங்களாமே? உன்னை கௌரவப்படுத்த தான்ப்பா வர சொன்னேன். ஐயா, கௌரவப்படுத்துறீங்களா? எதுக்குங்க ஐயா? அதுவா, கடனா பணத்தை வாங்கிட்டு 2 மாசமா வட்டியே கட்டாம இருக்கியே, அதுக்கு. ஐயா, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை. இருந்த பணமெல்லாம் அவ மருந்து செலவுக்கே சரியாயிடுச்சு. அதனால தான் பணத்தை கட்ட முடியல. ஐயா, விளைச்சல் கைக்கு கிடைச்ச உடனே உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வட்டி பணம், அசல் பணம் எல்லாத்தையும் கொடுத்துட்றேங்க ஐயா.
அப்படின்னு வீரையா எவ்வளவு சொன்னாலும் கேட்காம ஆட்களை வச்சு வீரையாவை அடிக்க வச்சான் ரமேஷ். பாவம் வீரையா அடிப்பட்ட கையோட வீட்டுக்கு போனான். ஐயோ, என்னங்க இது உடம்பெல்லாம்? உங்களை இந்த நிலைமையில என்னால பார்க்கவே முடியலங்க.
எவ்வளவுதான் சொன்னாலும் என் கஷ்டத்தையும் என் நிலைமையையும் புரிஞ்சிக்காம அந்த ஜமீன்தார் ரமேஷ் ஆளை வச்சு என்ன அடிச்சிட்டாரு.
நீங்க இப்படி சோர்ந்து போகாதீங்க. உங்க கவலைய அந்த சிவன் கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பா அவரு நமக்கு ஒரு நல்ல வழிய காட்டுவாரு. அப்படி காந்தா சொன்னதுனால வீரையா சிவன் கிட்ட போய் பூஜை செஞ்சு அவர்கிட்ட இப்படி வேண்டிக்கிட்டான்.
சாமி சிவனே, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன் ஐயா. என்னால் எதுவுமே செய்ய முடியலை. என்னால் அதிகமாக பணத்தையும் சம்பாதிக்க முடியலை. அப்படி சம்பாதிக்க முடியாததால் இப்படி அடி வாங்கிக்கிட்டு வந்து நிற்கிறேன். தயவு செஞ்சு என் கஷ்டத்தை புரிஞ்சிக்கிட்டு எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க சிவனே.
அப்படி வீரையா சிவன் கிட்ட வேண்டிக்கிட்டான். அன்னைக்கு இரவு அவங்க படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் வீரையாவோட வீட்டுக்கு ருத்ரையா அப்படிங்கிற ஒருத்தர் வந்தாரு.
நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேன். வர்ற வழியில என்னுடைய பணப்பைய நான் தொலைச்சிட்டேன். இப்போ நான் எங்க ஊருக்கு திரும்ப போகணும்னா எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. அதனால உங்ககிட்ட வேலை செய்யலான்னு தான் யோசிச்சு வந்தேன். உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பணம் கொடுங்க. நான் அதை வச்சு ஊருக்கு போயிடுவேன். இங்க பாருப்பா, நான் ஒரு விவசாயி. என் கூட சேர்ந்து நீ என்ன வேலை செய்வ? அப்படியே செஞ்சாலும் விளைச்சல் கைக்கு வந்தாதான் காசு கிடைக்கும். அது வரைக்கும் நீ இங்க இருப்பியா? நிச்சயமா வேலை பார்ப்பேங்க. நிச்சயமா இங்க இருக்கேன்.
அப்படி வீரையா ருத்ரையா சேர்ந்து விவசாயம் செய்ய ஆரம்பிச்சாங்க. ருத்ரையா ஒரே நாள்லயே எல்லா வேலைகளையுமே செஞ்சு முடிச்சான். எவ்வளவு பெரிய வயலா இருந்தாலும் சரி, ஒரே நாள்ல உழுதுட்டான். ஒரு நொடியில வயலுக்கு தண்ணிய பாய்ச்சிடுவான். கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள களைச்செடிங்க எல்லாத்தையுமே புடுங்கி போட்டுருவான்.
என்னப்பா நீ இவ்வளோ வேகமா வேலை பார்க்குற? ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
எனக்கு இந்த மாதிரி வேலை பார்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும். நான் நல்லா வேகமாக தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க போய் ஓய்வெடுத்துக்கோங்க.
அப்படி 6 மாசத்துல விளைய வேண்டிய விளைச்சல் எல்லாமே 3 மாசத்திலேயே விளைஞ்சிருச்சு. அதுவும் 2 மடங்கு அதிகமா விளைச்சல் கிடைச்சிருந்துச்சு. வீரையா அது எல்லாத்தையும் வித்தப்போ அவனுக்கு நிறையவே லாபமும் கிடைச்சது.
ஐயா, இந்தாங்க ஐயா, உங்ககிட்ட நான் வாங்கின கடன் பணம். இனிமே கடன் வாங்கினவங்கள மட்டமாக நடத்தாதீங்க.
அப்படி வீரையா கடன் எல்லாத்தையுமே தீர்த்துட்டு வந்தான். ருத்ரையாவுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கறதுக்காக கொடுக்க போனான். அப்போ திடீர்னு ருத்ரையா அந்த சிவனா மாறிட்டான்.
என்ன வீரையா, நீ தானே சொன்ன, பெத்தவங்களா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் உனக்கு நான் தான் எல்லாமேன்னு. புள்ள வேலை செஞ்சா அப்பா அவனுக்கு பணத்தை கொடுப்பாரா? நீ கஷ்டத்துல இருந்த, உன்னோட புள்ளையா நான் அதை சரி பண்றதுக்கு உன் வீட்டுக்கு வந்தேன். சாமி, ரொம்ப நன்றி சுவாமி. நீங்க செஞ்ச உதவிய இந்த ஜென்மத்துல மறக்க மாட்டேன். உண்மையிலேயே நான் ரொம்ப கொடுத்து வச்சவன். 3 மாசம் நான் உங்க கூடவே இருந்திருக்கேன். இதை விட ஒரு பெரிய கொடுப்பனை வேற என்ன இருக்கும் சொல்லுங்க.
அப்படி சிவன் ஒரு விவசாயியா மாறி அவருடைய பக்தனுக்காக விவசாயம் செஞ்சாரு. அவரு வீரையாவ வாழ்த்தினாரு.